என் சகோதரர்களையும் இந்த நாட்டு மக்களையும் காத்து தீர்க்காயுசும் செல்வ செழிப்பும் தெய்வ சிந்தனையும் தந்தையின் கருணைகளால் என்றும் எங்களை காத்தருள வேண்டும் என்று அனைவரும் உன்னையே எண்ணிக்கொண்டிருக்கின்றேன் முருகா. ஒரு முறையாவது உன் திருமுகத்தை காண வேண்டும் என்கிற எண்ணத்தோடு இந்த இடத்தில் வள்ளியாக காத்துக் கொண்டிருக்கின்றேன். ஏன் பிறந்தேன், எதற்காக வளர்ந்தேன், என்ன காரணத்திற்காக இங்கு வந்து நிற்கிறேன் என்று எனக்கு தெரியவில்லை முருகா. இருந்தாலும் கூட நீ வருவாய் என்கின்ற எண்ணத்தோடு வருவாய்க்காகவே காத்திருக்கிற எல்லாரும். மணியனே, வருவாய் இல்லைன்னா வாழ்க்கை இல்லை.
ஆமாமோ ஆமாமோ, உங்களுக்காண்டி தான் உங்களுக்காண்டி தான் பாட்டு எடுத்துட்டு இருக்கேன்.
அதான் அருமையான ஒளிபெருக்கி என்ன சார்பா நன்றிமா. அள்ளி வச்ச மல்லிகையே புள்ளி வச்ச பொன்மையிலே என்ன மயக்கம் என்ன தயக்கம், நீ சிரிச்சா போதும் குறிஞ்சி பூக்கும். அள்ளி வச்ச மல்லிகையே புள்ளி வச்ச பொன்மையிலே என்ன மயக்கம் என்ன தயக்கம், என்ன மயக்கம் என்ன தயக்கம், நீ சிரிச்சா போதும் குறிஞ்சி பூக்கும்.
மல்லி வச்ச மல்லிகையே,
புள்ளி வச்ச பொன்மையிலே ராவணே உன் காதல் மெய்யானதா, பூங்கொடி இந்த பூமி ரெண்டானதா, உன்னால் சொன்ன வார்த்தை என்னை காவல் காக்குமா, பொய்யே சொல்ல வேண்டாம் உள்ளங்கையே போதுமா, தங்க நிறம் கருக்குமா உருளகம் பொறுக்குமா, நிஜந்தானா உண்மை சொல்லாமா,
மல்லி வச்ச மல்லிகையே, மல்லி வச்ச மல்லிகையே.
ஆகாயமும் இந்த மண்ணும் சாட்சியே, யார் கேட்பது மனசாட்சி போதும் இனி, நேற்று சொன்ன வார்த்தை அது காற்றில் போகுமா? பொய்யே சொல்ல வேண்டாம், உள்ள கையே போதுமா? நட்சத்திரம் உதிருமா, உருளோ பொறுக்குமா? நம்பி தானே வந்து விழுந்தே.
புள்ளி வச்ச மல்லிகையே, புள்ளி வச்ச பொன்மையிலே,
என்ன மயக்கம், என்ன தயக்கம்,
என்ன மயக்கம்,
என்ன தயக்கம், நீ சிரிச்சா போதும் குறிஞ்சி பூக்கும். அள்ளி வச்ச மல்லிகையே, புள்ளி வச்ச பொன்மையிலே. நன்றி என்ன நன்றி சொல்றது. அவருக்காக பிறந்து அவருக்காக வளர்ந்து எப்ப வருவாரு வருவாரு வழி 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 வச்சு காத்திருந்தாலும் கூட யார் அவரு எப்பேற்பட்டவர், அவருக்காக இந்த இடத்துல நான் ஏன் காத்துக்கிறது ஒரு கணக்கு இருக்கு. அந்த கணக்கு பிரகாரம் காத்திருந்தாலும் கூட இந்த காத்திருப்பு அவர் வருகைக்காக எப்படி காத்திருக்கிறது? செவ்வந்தி பூ மாலை கட்டு தேடி வந்தா ஜோடிச்சிட்டு,
வந்தி பூ மாலகட்டு,
தேடி வந்தா ஜோடிச்சிட்டு, சிங்காரமா மேடையிட்டு சேர போறேன் மேளம் தொட்டு, சித்தாட பூவிழி மாமன பார்த்து, சித்தாட பூவிழி மாமன பார்த்து, செடிய சொல்லித்தான் மாலை மாத்து.
வந்தி பூ மாலகட்டு,
தேடி வந்தா ஜோடிச்சிட்டு மாமன் தொடத்தானே சின்னேனோ பூவும் மலர்ந்தேனே, மஞ்சள் பூவேனே உன்னால அந்தி நிறமானே, ஏல பூங்குயிலே உன் மாமன் இதுக்கு துணிஞ்ச வண்டி, இன்னைக்கு முதல் முதலா பெண்ணேவோ கண்ணுக்கு பணஞ்செடிந்தே, தோழிக்கு முந்தான நெஞ்சுக்கு மாமன் தானே
வந்தி பூ மாலகட்டு,
தேடி வந்தா இந்த வள்ளிச்சிட்டு. பாட்டு புது பாட்டு மாமனே ஆடித்தாலாட்டு
ஆ
ஊரு புறப்படுமே மச்சானே காதல் சீராட்டு. நூறு பிறவி என்ன மச்சானே உள்ளத்தை கொடுத்திருப்பேன். காலம் இருக்கும் வர உன்னோட அன்புக்கு வயசு இல்லை. காலடி மண்ணுக்கு கங்கை அமுத சிவன்
வந்தி பூ மலகட்டு
தேடி வந்தா ஜோடி சிட்டு சிங்காரமா மேடையிட்டு சேரப்போரே மேளம் கொட்டு. சித்தாட பூவிழி மாமன பார்த்து, சித்தாட பூவிழி மாமன பார்த்து செடிய சொல்லித்தா மாலைய மாத்து. வந்தி பூ மாலை கட்டு தேடி வந்தா ஜோடி சிட்டு சிங்காரமா மேடையிட்டு சேரப்போரே மேளம் தொட்டு. இப்ப நன்றி அண்ணா. இப்படி எல்லாம் கற்பனைகள் மனசுக்குள்ள வர காரணம் என்ன தெரியுமா? ஏங்க ராஜாமாமா, காதலிச்சிருக்கீங்களா யாராவது? காதலிச்சதுல காதல் கருவிலே இருக்கும் பொழுது காதல் உருவாகும். அதுதான் பக்தியான காதல், வீரமான காதல், நேர்மையான காதல், நியாயமான காதல்னு சொல்றாங்கல்ல. இது எல்லாமே காதல்ங்கிற ஒரே வார்த்தைக்குள்ள இருந்தா மட்டும் காதல். அன்பு, பாசம், நேர்மை, வீரம் எல்லாமே கலந்திருந்தாதான் காதல். சும்மா பார்த்த உடனே பிடிச்சிருக்குன்னா அது பேர் காதல் இல்லை. கருவிலே இருக்கும் பொழுது அம்மா நம்மளை காதலிப்பாங்க பார்த்தீங்களா? அப்பவே அந்த உணர்வு குழந்தைகளுக்கு வந்துடும். இப்படித்தான் அன்பா இருக்கணும், இப்படித்தான் வாழணும், வாழ்க்கையில இப்படி வாழ்ந்தா நல்லா இருக்குங்கிற கற்பனைக்கே தாய் தகப்பன் தான் முதல் காரணம். ஆத்தாடி என் புள்ள இப்படி படிக்கணும்ப்பா, இந்த வேலைக்கு போகணும்ப்பா, இந்த ஊர் உலகத்துல இப்படி எல்லாம் வாழணும்னு தாயும் தகப்பனும் வயிற்றுல இருக்கும்போதே சொல்லுவாங்க. அப்படி சொல்லி வளர்ற பிள்ளை எல்லாமே ரொம்ப நல்ல பிள்ளைங்களா இருக்கும். இப்ப சொல்றதுக்கு நேரம் இல்ல, கேட்கறதுக்கு நேரம் இல்ல. ஏன்னா அவ்வளவு வேலைகள் ஆயிடுச்சு இப்போ உள்ளவங்களுக்கு. எல்லாமே பணம் மட்டும்தான் எதிர்பார்க்கிறமே தவிர ஓடணும், உழைக்கணும், ஓடணும், உழைக்கணும், சம்பாதிக்கணும், வீடு கட்டணும், வாசல் கட்டணும், எல்லாம் செஞ்சிடறான். ஆனா வாழ்ற வாழ்க்கையை மறந்துடுறோம். வாழ்றது ஒரே ஒரு வாழ்க்கை. வாழும் பொழுதே சந்தோஷமா வாழ்ந்துடணும். இல்லாட்டி இந்த வாழ்க்கைக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? ஆனா இதுல அப்பா அம்மா இருக்காங்க பாருங்களேன், அவங்கள மாதிரி இந்த உலகத்துல வாழ தெரியாதவங்க யாருமே இல்லை.
சரி
வாலிபத்துல கூட வாழ தெரியுதுன்னு வாழுவாங்க. குழந்தைன்னு ஒண்ணு பிறந்துருச்சுன்னா பிள்ளைக்காக ஓடுறோம், பிள்ளைக்காக சம்பாதிக்கிறோம், பிள்ளைக்காக சொத்து சேர்க்கிறோம். இதுலயே தான் போகுமே தவிர அவங்க வாழ்ற வாழ்க்கையை மறந்துடுவாங்க.
சரி.
இந்த உலகத்துல ஒன்னே ஒண்ணு மட்டும்தான் நமக்கு சொந்தம்னு சொல்லலாம். மத்த எதையுமே நமக்கு சொந்தம்னு சொல்ல முடியாது. ஏமா எதையுமே சொந்தம் இல்லைன்னா எது சொந்தம்? அப்ப கல்யாணம் பண்ணிக்கிற புருஷனும் அவர் கல்யாணம் பண்ணிக்கிற பொண்டாட்டி மட்டும் இந்த உலகத்துல சொந்தம்.
சரி.
மத்ததெல்லாம் சொந்தம் இல்லையா? உங்க ஆள் தான் உங்களுக்கு சொந்தம் இல்லையா? இல்ல. உங்களுக்கு அடுத்து இன்னொரு ஆள் தான் வாசிக்கலாம்ல, அது பிரச்சனை இல்லை. இப்ப யார் வேணாலும் வாசிக்க முடியாது, உங்களுக்கு சொந்தம்னு சொல்ல முடியாது. எப்பா நம்ம அண்ணப்பா, அண்ணே நம்மளோட பிள்ளைலாம் நல்லா இருக்கா? நம்மளோட பிள்ளைலாம் நல்லா இருக்கா? ஆமாண்ணே, ரொம்ப நடிக்காதீங்க.
என்னக்கா நோ மேரேஜ்மா?
என்னால முடியல, சரி விட்டுருங்க. அண்ணன் பிள்ளையா இருந்தாலும் அண்ணே நம்ம புள்ள நல்லா இருக்கான்னு கேட்கிறோம்ல. இப்ப நீங்க இந்த கேக்குறீங்க, அம்மா புள்ள நல்லா இருக்காமா, நம்ம புள்ள நல்லா இருக்குங்கண்ணே, உங்க மருமகன் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்றோம் இல்லையா?
அம்மா. நான் நல்லா இருக்கேம்மா.
அதே போல நம்ம வீடு, நம்ம அப்பா, நம்ம அம்மா, நம்ம புள்ள. இதே ஒரு பேச்சுக்கு வேற யாராவது மாத்தி எப்ப நம்ம முண்டாட்டினா எவ்வளவு கோவம் வருது. அப்ப இந்த உலகத்துல இதுதாப்பா என் பொண்டாட்டிங்கிறது எனக்கு உரியது. அதே போல எத்தனை புள்ள பார்த்தாலும் கணவனும் மனைவியும் சேர்ந்து வாழ்ந்தா அந்த வாழ்க்கை சொர்க்கம், இல்லைன்னா அது நரகம்.
பூங்காத்து திரும்புமா ஏன் பாட்ட விரும்புமா பாராட்ட மடியில் வச்சு தாராட்ட எனக்கொரு தாய்மடி கிடைக்குமா?
ராசாவே வருத்தமா ஆகாயம் சுருங்குமா ஏங்காதே அத உலகம் தாங்காதே அடுக்குமா சூரியன் கருக்குமா.
பூங்காத்து திரும்புமா ஏன் பாட்ட விரும்புமா தாராட்ட மடியில் வச்சு தாராட்ட எனக்கொரு தாய்மடி கிடைக்குமா?
ராசாவே வருத்தமா ஆகாயம் சுருங்குமா ஏங்காதே அத உலகம் தாங்காதே அடிக்குமா சூரியன் கருக்குமா.
என்ன சொல்லுவேன் உள்ளம் தாங்கல, என்ன வாங்கனே முகத்தை வாங்கல.
இந்த வேதனை யாருக்கு தாயில்ல உன்ன மீறி ஊருக்குள் ஆள் இல்ல.
ஏதோ என் பாட்டுக்கு நான் பாட்டு பாடி சொல்லாத சோகத்தை சொன்னேனடி. சுகராகம் சோகம் தானே, சுகராகம் சோகம் தானே, யாரது போறது?
கோயில் பாடலாம் தன் முகம் காட்டுமா?
பூங்காத்து திரும்புமா, ஏன் பாட்ட விரும்புமா? தாலாட்ட மடியில் வச்சு தாலாட்ட எனக்கு ஒரு தாய்மடி கிடைக்குமா? உள்ள அழுகிறேன், வெளியே சிரிக்கிறேன், நல்ல வேஷந்தா வெளுத்து வாங்குற.
கொஞ்சம் மாறணும், எந்த சாமிக்கு மகுடம் ஏறணும்?
நானே நெஞ்சுக்கு பால் வார்த்த தேனி, நீ என் பார்வைக்கு வா வா பெண்ணே. இச பார்த்து படித்தேன் நானே, இச பார்த்து படித்தேன் நானே, பூங்குயில் யாரது?
கொஞ்சம் பாருங்க பெண் குயில் நானுங்க.
ஆடி நீதானா அந்த கோயில், யார் வீட்டு சொந்த கோயில்? ஆத்தாடி மனசுக்குள்ள காத்தாடி பறந்ததே உலகமே மறந்ததே.
நான் தானே அந்த குயில், தானாக வந்த குயில். ஆத்தாடி மனசுக்குள்ள காத்தாடி பறந்ததா உலகமே பறந்ததா. நன்றி அண்ணா, நன்றி, ரொம்ப நன்றி. இதெல்லாம் இப்படி எல்லாம் ஒத்து வந்தா தான் நல்லா இருக்கும். ஒரு ஆள் கொஞ்சம் முன்ன பின்ன போனோம்னாலும் யாரும் அழைப்பதாக தெரிகிறது. யார் என்று அறிந்து கொள்வதற்கு முன்பதாக தோழி புள்ளியை பார்க்கணும். எங்க அண்ணன் ஆரம்பத்திலே சொல்லிட்டு போயிருக்கிறாரு. அது ஒண்ணு.
இங்கு வள்ளியாக காட்சியளித்துக் கொண்டிருக்கும் அன்பு சகோதரி ராசாத்தி அவர்களை பாராட்டி நமது விழா கமிட்டிகள் சார்பாக பொன்னாடை பற்றி கோருகிறோம்.
பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்திய கிராமத்தார்களுக்கும் பெரியோர்களுக்கும் எங்களது கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி, நன்றிகள், வணக்கம். வாராயன் தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ, மணமேடை மணமே காணும் திருநாளை காண வாராயோ, வாராய தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ.